வணக்கம். இன்று சிதம்பர ரகசியம் என்ற தலைப்பில் சிந்திக்க போகிறோம். அதற்கு முன்னால் சிதம்பரம் கோயிலினுடைய பெருமைகள் என்ன என்பதையெல்லாம் பார்த்துவிட்டு, அந்த கோயிலில் புதைந்து கிடக்கக்கூடிய ஆன்மீக உண்மைகளையும் பார்த்துவிட்டு, சிதம்பர ரகசியம் எதை உணர்த்துகிறது என்பதையும் பார்த்துவிட்டு இந்த உரையை அந்த வகையில் கொண்டு போகலாம் என்று நினைக்கிறேன். சிதம்பரம் கோயில் கடலூர் மாவட்டத்தில் உள்ளது. 4000 வருடங்களுக்கு முன்பாகவே உள்ளது. 4000 வருடங்களுக்கு முன்னால. இது எப்படின்னா, திருமூலர் இறைவனிடம் ஞானம் பெற்று நாதனாக பட்டம் பெற்ற பின்பு தென் திசைக்கு அந்த சிவ தத்துவங்களை எல்லாம் உணர்த்துவதற்காக வரும் பொழுது அவர் முதல்ல கேதார்நாத்தில் வழிபாடு செய்துவிட்டு, சிதம்பரத்தில் வழிபாடு செய்துவிட்டு, காஞ்சிபுரத்தில் வழிபாடு செய்துவிட்டு, அதன் பின்னர் தான் திருவாவடுதுறை சென்றதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆக திருமூலர் காலத்திலேயே இது இருந்திருக்கிறது என்பதால் இது கிட்டத்தட்ட 4000 4500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு தெய்வ திருத்தலம். இதனுடைய சிறப்பு இது. மற்றொரு சிறப்பு என்னன்னா, இது 5 சபைகளில் கனக சபை பொன்னம்பலம் என்று சொல்லப்படுகிறது. இங்குதான் நடராஜர் ஆனந்த தாண்டவம் ஆடுகிறார். இந்த தெய்வ திருத்தலத்துல தான் பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாதருக்கும் அவர் ஆனந்த தாண்டவம் ஆடி காட்டியிருக்கிறார். இதை போல மற்ற சபைகள்லாம் என்ன, இது பொன்னம்பலம், வெள்ளியம்பலம் மதுரை, அங்க அவர் சுந்தர தாண்டவம் ஆடுகிறார். ரத்தன சபைங்கிறது திருவாலங்காடு, அங்க ஊர்த்துவ தாண்டம் ஆடுகிறார். மற்றும் ஒரு சபை தாமிர சபை, அது திருநெல்வேலியில் உள்ளது, அங்கு காளிகா தாண்டவம் ஆடுகிறார். சித்திர சபை என்பது திருக்குற்றாலத்தில் உள்ளது, அங்கு திரிபுர தாண்டவம் ஆடுகிறார். அப்போ இந்த பொன்னம்பலம் என்று சொல்லக்கூடிய கனக சபையில அவர் ஆனந்த தாண்டவம் ஆடக்கூடியது அவருடைய ஒரு சிறப்பு. இந்த கோயிலுக்கு வேற என்னென்ன சிறப்புகள் எல்லாம் உள்ளன? இந்த கோயில் முழுக்க முழுக்க சிவ தத்துவத்தை உணர்த்தக்கூடியதாக உள்ளது. அண்ட சராசரங்களுடைய அமைப்பு முழுவதும் பிண்டத்திலும் உள்ளது என்பதை உணர்த்தக்கூடியதாக இந்த கோயில் அமைக்கப்பட்டுள்ளது.
இந்த கோயிலுக்கு 9 வாயில்கள் உள்ளன. இந்த 9 வாயில்கள் மனித உடலில் 9 துவாரங்கள் உள்ளன. 9 போலவர் வாசல் வகுத்தன அப்படின்னு சொல்றாரா இல்லையா? அதே மாதிரி மனித உடலுடைய அந்த 9 துவாரங்கள் குறிக்கக்கூடியதற்காக 9 வாசல்கள். இந்த கோயில்ல 5 பிரகாரங்கள் இருக்கின்றன. 5 பிரகாரங்கள் எதை உணர்த்துகின்றன? நம்மளுடைய உடலானது 5 அடுக்குகளால் ஆனது. அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். ஆக இந்த 5 அடுக்குகளால் ஆனது இந்த நம்ம உடம்பு. அந்த 5 அடுக்குகளால் ஆனது என்பதை குறிப்பதற்கு இங்கு 5 பிரகாரங்கள் இருக்கின்றன. கருவறையிலிருந்து கோயிலினுடைய மையப்பகுதியில இருந்து கொஞ்சம் இடது பக்கம் தள்ளி இருக்கும். அது நம்ம இடது பக்கத்துல இதயம் இருக்கிறது என்பதை உணர்த்துகிறது. கோயிலினுடைய அந்த மையப்புள்ளியை பார்த்தீங்கன்னா அந்த மூலவர் இருக்கக்கூடிய இடம் இடது பக்கமாக சற்று நகண்டிருக்கும். அது இடது பக்கத்தில் இதயம் உள்ளது என்பதை காட்டுகிறது. இந்த தலத்தில ஆனந்த தாண்டவம் ஆடக்கூடிய நடராஜருக்கு பொன் கூரை வேயப்பட்டுள்ளது. அந்த பொன் கூரையானது 21,600 பொன் தகடுகளால் ஆனது. 21,600 பொன் தகடுகளால் ஆனது. இந்த 21,600 என்பது நம்மளுடைய ஒரு நாளினுடைய சுவாசத்தை குறிப்பிடுகிறது. நாள் ஒன்றுக்கு 24 மணி நேரத்திற்கு நாம் 21,600 முறை சுவாசிக்க வேண்டும். 4 செகண்டுக்கு ஒரு மூச்சு. அப்ப 60 செகண்டுக்கு 15 மூச்சு. அப்போ ஒரு நிமிஷத்துக்கு 15 மூச்சு வந்துடுச்சு. ஒரு நிமிஷத்துக்கு 15 மூச்சு. 60 நிமிஷம்னா 1 மணி நேரம். அதை 60 கொண்டு பெருக்குனீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 900 மூச்சு வந்துடும். ஒரு மணி நேரத்துக்கு 900 மூச்சுன்னா ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் 24 கொண்டு பெருக்குனீங்கன்னா 21,600 மூச்சு வரும். அந்த 21,600 நாம் சுவாசிக்கிறோம் என்பதை உணர்த்துவதற்காக 21,600 பொன் தகடுகளால் அந்த கூரை வேயப்பட்டுள்ளது. அந்த 21,600 பொன் தகடுகளும் 72,000 ஆணிகளால் அடிக்கப்பட்டு செய்யப்பட்டுள்ளது. அந்த 72,000 ஆணிகள் நம் உடம்பில் உள்ள 72,000 நாடிகளை குறிக்கின்றன. நம்ம உடம்புல மொத்தம் 72,000 நாடிகள் இருக்குது. அதுல 10 நாடிகள் மிகவும் முக்கியமானது. அதிலும் 3 நாடிகள் மிகவும் முக்கியமானது. இடகலை, பிங்கலை, சுழுமுனை என்ற 3 நாடிகள் மிகவும் முக்கியமானது.
இதை தவிர சிகுவை, அத்தி, அலமுடை, குருடன், காந்தாரி அப்படின்னு சொல்லி சங்குனி, குகு, அந்த மாதிரி 10 நாடிகள் வந்து முக்கியமானது. ஒன்னு ஒண்ணு ஒரு வேலையை செய்யறது. ஒண்ணு கண்ணுக்கு ரெண்டு, வலது கண்ணுக்கு ஒண்ணு, இடது கண்ணுக்கு ஒண்ணு, வலது காதுக்கு ஒண்ணு, இடது காதுக்கு ஒண்ணு, இந்த மாதிரி கருவாய்க்கு ஒண்ணு, எருவாய்க்கு ஒண்ணு, அவனுடைய இயக்கத்துக்கு எல்லாமே வந்து நாடி. இந்த நாடிகள் வந்து உடம்புக்கு சக்தியை எடுத்து செல்லக்கூடியவை. அப்போ மொத்தம் 72,000 நாடிகள் இருக்கின்றன. அதுல 10 நாடிகள் முக்கியமானது. அதில் மிக முக்கியமானது 3 நாடிகள். இதை உணர்த்து வரக்கூடிய விதமாகத்தான் 72,000 ஆணிகளால வந்து அந்த பொன்கூரை வந்து 21,600 தகடுகளால வந்து அமைக்கப்பட்டுள்ளது. நம்மளுடைய இதய துடிப்பு தான் வந்து அவருடைய ஆனந்த தாண்டவம். தெரிஞ்சுக்கிடுங்க. இதெல்லாம் வந்து சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தில் பொதிந்துள்ள உண்மைகள், தத்துவங்கள். அந்த கனக சபையில வந்து 28 தூண்கள் இருக்கின்றன. அந்த 28 தூண்களும் 28 ஆகமங்களை உணர்த்துகின்றன. 28 தூண்களும் 28 ஆகமங்களை உணர்த்துகின்றன. அந்த 28 தூண்களும் வந்து 64 + 64 பலகைகளை தாங்குகின்றன. அது 64 கலைகளை நமக்கு உணர்த்துகிறது. பொன்னம்பலத்தில் ஏறுவதற்கு 5 படிகள் அமைக்கப்பட்டுள்ளன. அந்த 5 படிகளுக்கும் பஞ்சாக்கர படிகள் என்று பெயர். சிவய நம, சிவய நம என்ற பஞ்சாக்கர படிகள். சிவய நம, சிவய நம, சிவய நம என சிந்தித்து அந்த படிகளில் ஏறினால் பொன்னம்பலத்தில் உள்ள இறைவனை தரிசிக்கலாம் என்பதுதான் தத்துவம். அந்த பொன்னம்பலம் நம் உடம்பிலும் உள்ளது. அதுதான் நம்ம பார்க்க போறோம். ஆக இந்த விதமான அற்புதமான தத்துவங்களை உள்ளடக்கியதுதான் வந்து அந்த சிதம்பரம் தலம். சிதம்பரம் இதைத்தான் வந்து சிதம்பர ரகசியம் ரகசியம் நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. சிதம்பர ரகசியம் என்றால் என்ன? நீங்க சிதம்பரம் நடராஜருக்கு பக்கத்துல பாத்தீங்களே என்னால் சிதம்பர ரகசியம்னு சொல்லி ஒரு சின்ன திரை போட்டு மூடப்பட்டிருக்கும். அந்த திரையை விலக்கி தீபாராதனை காட்டுவார்கள். அந்த அறையில ஒண்ணுமே இருக்காது. ஒண்ணுமே இருக்காதுதான் ரகசியமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் புரியாம வந்துருவாங்க. அது என்ன விஷயம்? என்ன விஷயம்? அங்கு இறைவன் வந்து ஆகாய வடிவத்தில் இருக்கிறார். ஆகாயத்திற்கு எல்லை கிடையாது. ஆகாயத்தை யாரும் அளக்க முடியாது. இந்தியாவுக்கு ஒரு ஆகாயம், அமெரிக்காவுக்கு ஒரு ஆகாயம்னு கிடையாது. அகில அண்ட பிரபஞ்சங்களுக்கு பூராமே வந்து ஒரே ஆகாயம்தான். அப்போ அகில உலகங்களுக்கும் சேர்ந்து ஒரே இறைவன் தான். அவன் ஆகாய வடிவத்தில் அங்கே இருக்கிறான். பஞ்சபூதங்களில் ஆகாய வடிவத்தில் இருக்கக்கூடிய தலம்தான் அது. அவன் எல்லை இல்லாதவன் என்பதை உணர்த்தக்கூடியதுதான் இந்த சிதம்பர ரகசியம்.
அங்க ஒண்ணுமே இல்லாததுக்கு தான் வந்து தங்கத்தாலான வில்வ தலமாலை ஒண்ணு போடப்பட்டிருக்கும். ஏன் ஒண்ணுமே இல்லாததுக்கு போடப்பட்டிருக்குது? அங்க இறைவன் ஆகாய வடிவத்துல இருக்கிறான், அவனுக்கு அந்த மாலையை போட்டிருக்குது. நிறைய பேர் வந்து அந்த மாலை தான் சிதம்பர ரகசியம் நினைச்சிட்டு வந்துருவாங்க. அதுக்காக இவ்வளவு சொல்ல வேண்டியிருக்குது. அப்ப சிதம்பர ரகசியம் என்றால் என்ன? இறைவன் ஆகாய வடிவத்தில் உலகெங்கிலும் வியாபித்திருக்கிறான், உலகெங்கிலும் இருக்கிறான், பரவி இருக்கிறான். அவனை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியாது. இதுதான் வந்து சிதம்பர ரகசியம். இந்த சிதம்பர ரகசியம் திருமூலரால் திருமந்திரத்தில் நமக்கு காட்டப்பட்டுள்ளது. சிதம்பர ரகசியம் திருமந்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதுனாலதான் வந்து அதை ஆணித்தரமா ஆதாரத்தோடு சொல்ல முடியுது. திருமூலர்ல வந்து எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பாட்டு வந்து இதுக்கு பக்கபலமா கிடைச்சது. ஒரு பாட்டு, மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை. பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம், பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதமே. அற்புதமான மந்திரம். முதல்ல வந்து என்ன சொல்றாங்க? மரத்தை மறைத்தது மாமத யானை. பெரிய மரத்துல வந்து ஒரு பெரிய யானை செஞ்சு வைக்கப்பட்டுள்ளது. அந்த யானைக்கு பக்கத்துல ஒரு சின்ன குழந்தை போச்சு. அது யானைன்னு நினைச்சு பயந்துருச்சு. அதுக்கு மரம் தெரியவில்லை. அடுத்து நம்மள மாதிரி 50 வயசு 60 வயசு உள்ள ஒரு பெரியவர் போறாரு. அவர் இது மரம் யானை தானே, மரம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானைய பார்க்கலை. அப்போ குழந்தைக்கு வந்து யானை தான் தெரியுது, மரம் தெரியல. முதிர்ச்சி அடைந்தவருக்கு மரம் தெரியுது, யானை தெரியல. அதே மாதிரிதான் பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம். பரம்பொருளை தெரிய விடாமல் ஆக்குனது எது? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற இந்த பஞ்சபூதங்கள் வந்து பரம்பொருளை மறைத்து விட்டன. இப்ப நிறைய பேர் இயற்கை தான் கடவுள், இயற்கை தான் கடவுள்னு சொல்லிட்டு இருக்காங்களா இல்லையா? அவங்க எல்லாம் இந்த கேஸ். பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம். அவர்கள் இயற்கையை மட்டுமே பார்த்ததுனால கடவுளை பார்க்கவில்லை. பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதமே. அப்ப அந்த இடங்களை எல்லாம் வந்து இறைவனையாக பார்ப்பவன், இறைவன் வந்து பஞ்சபூதங்களுடைய அம்சமாக இருக்கிறான் என்று பார்க்கக்கூடியவனுக்கு இறைவன் தெரிவான், அந்த பஞ்சபூதங்களும் தெரியாது.
இதுதான் அற்புதமான விளக்கம். மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை. விளக்கம் சொல்லிட்டேன். பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம், பரத்தில் மறைந்ததும் பார்முதல் பூதமே. நம்ம பார்த்தா இறைவனை பார்த்துட்டோம்னா வேற எதுவும் தெரியாது, வேற எல்லாத்தையும் பார்த்தோம்னா இறைவன் தெரிய மாட்டாங்க. இதுதான் வந்து ரகசியம், சிதம்பர ரகசியம் இதுதான். ஆகாய வடிவத்துல இறைவன் இருக்கிறான்னு சொன்னோம்னா இறைவன் தெரியுமா, ஆகாயம் தெரியாது. நீ ஆகாயத்தை பார்த்தேன்னா இறைவன் தெரிய மாட்டான். இதான் வந்து அற்புதமான விளக்கம். இதை இன்னொரு பாடல்ல ரொம்ப தெளிவா சொல்றாரு. நீ இந்த மாதிரி வெளியே உள்ள அண்டத்துல உள்ளதெல்லாம் உன் பிண்டத்திலையும் பார்க்கலாம். அந்த ஆகாய வடிவத்தில் உள்ள இறைவனை நீ உடம்புக்குள்ளேயே பார்க்கலாம். உன் உடம்பே வந்து இறைவன் இருக்கக்கூடிய இடம். அதனாலதான் உடம்ப தூய்மையா வச்சிருக்கணும். உடம்ப ஏன் தூய்மையா வச்சிருக்கணும்? உடம்பினை முன்னம் இருக்கென்று இருந்தேன், உடம்பினுக்குள்ளே உன்பொருள் கண்டேன், உடம்பிலே உத்தமன் கோயில் கொண்டுள்ளான் என்று உடம்பை யான் இருந்து ஓம்புகின்றேன். உடம்புல வந்து அந்த உத்தமன் கோயில் கொண்டிருக்காங்கிறத உணர்ந்து கொண்டு உடம்பை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னால் உன் உடம்பு வந்து தூய்மை இழந்து விடும், உள்ளம் தூய்மை இழந்து விடும். அங்கே இறைவனை நீ காண முடியாது. இதான் முக்கியம். அண்டத்துல உள்ளது எல்லாமே பிண்டத்துல இருக்குது. இறைவன் உன் உடம்புல இருக்கான். அப்ப நீ அந்த உடம்பு சுத்தமா வச்சிருக்கணும், சுத்தமானதை சாப்பிடணும். அசைவம் சாப்பிடுற அன்னைக்கு சில பேர் கோயிலுக்கு போக மாட்டான். ஆனா உன் உடம்புலயே வந்து கோயில் இறைவன் இருக்கானே, அப்ப எப்படி அசைவம் டெய்லி சாப்பிட முடியும்? என்னைக்குமே சாப்பிட முடியாது. இதான் வந்து உண்மையான தத்துவம். உடம்புலயே வந்து இறைவன் குடிகொண்டிருக்கிறான். அதை இன்னொரு பாட்டுல வந்து மந்திரத்துல வந்து தெளிவா சொல்றார். மானுடராக்கை வடிவு சிவலிங்கம். மானுடராக்கை வடிவு சிவலிங்கம். நம்ம உடம்பே சிவலிங்கம். அதை வச்சுதான் சிவலிங்கம் செய்யப்பட்டிருக்கிறது. சிவன் வந்து மானிடராக்கை. இதான் வந்து சிவலிங்கத்தினுடைய மேற்பகுதி. நம்ம தோலுக்கு மேல உள்ளது சிவலிங்கத்தினுடைய மேற்பகுதி. தோலிலிருந்து மார்பு வரைக்கும் உள்ளது சிவலிங்கத்தினுடைய மையப்பகுதி. மார்புக்கு கீழே உள்ளது சிவலிங்கத்தினுடைய அடிப்பகுதி. மானுடராக்கை வடிவு சிவலிங்கம். மானுடராக்கை வடிவு சிதம்பரம். ஏற்கனவே இந்த மானுடராக்கை வடிவு சிதம்பரம் சொல்லியாச்சு. அங்க வந்து 9 வாசல் இருக்குது, 5 பிரகாரம் இருக்குது, 21,600 நம்ம மூச்சு விடுற அளவுக்கு தான் வந்து பொன் கூரைகள் தகடுகள் இருக்கின்றன. 72,000 நாடிகள் தான் 72,000 ஆணிகள் அடிக்கப்பட்டுள்ளன. எல்லாமே வந்து நம்ம மானிடர் ஆக்கை வடிவு சிதம்பரம் ஏற்கனவே நம்ம விளக்கியாச்சு. மானிடர் ஆக்கை வடிவு சதாசிவம். இந்த மனித உடம்பே சதாசிவம். சதாசிவம் என்றால் என்ன?
சிவம் என்றால் என்ன? சதாசிவம் என்றால் என்ன? சதாசிவம் என்பது 5 முகமுள்ள சிவன். சிவனுக்கு 6 முகம் இருக்குது. ஒரு முகம் அதோ முகம். அது பிரளய காலத்திலும் தீயவர்களை அழிப்பதற்கும் மட்டுமே அதோ முகம் என்று பயன்படுத்தப்படும். மற்ற சாதாரண சமயங்களில் அந்த அதோ முகம் வெளிப்படாது. ஆக அவன் 5 முகத்தான். 5 முகம், முகத்துக்கு 2 கை வீதம் 10 கை, முகத்துக்கு 3 கண்ணு வீதம் 15 கண்ணு. அந்த 10 கையிலும் 10 விதமான ஆயுதங்கள் உடையவன் தான் சதாசிவம். மானுடர் வடிவு சதாசிவம். இந்த சதாசிவத்துக்கு ஒரு விளக்கம் சொல்றாரு. 5 முகமுல, சதாசிவத்துக்கு 5 முகமுல, ஐமூன்று கண்ணுல 15 கண் இருக்குது. அஞ்சினோடு 5 கரதலம் தானுல, 5 5 10 கைகள் இருக்கின்றன. அஞ்சினோடு 5 கரதலம் தானுல, அஞ்சினோடு 5 ஆயுதமுல. அந்த 10 கையிலையும் 10 விதமான ஆயுதம் வச்சிருக்கிறாரு. நம்பி என் நெஞ்சு புகுந்து நிறைந்து நின்றானே, அந்த சதாசிவம் என் நெஞ்சில் நிறைந்திருக்கிறான். அதான் மானுடராக்கை வடிவு சதாசிவம். மானுடராக்கை வடிவு திருக்கூத்தே. சிதம்பரத்துல ஆனந்த தாண்டவம் ஆடுறாரா இல்லையா? அதை உன்னுடைய உடம்பிலேயே நீ காணலாம். உன் உடம்பில் உள்ள சிதம்பரம் எது? சித்து பிளஸ் அம்பரம் சிதம்பரம். சித்து என்றால் ஞானம், அம்பரம் என்றால் பரவெளி. பரவெளி எங்கும் நிறைந்து கொண்டிருக்கக்கூடியவன் தான் அந்த இறைவன். அதான் சிதம்பர ரகசியம். உன் உடம்பில் சிதம்பரம் எங்கு உள்ளது? புருவ மத்திக்கு நடுவில் உள்ளது. புருவ மத்திக்கு நடுவில் உள்ளது. நீ உன்னுடைய கவனத்தை எல்லாம் புருவ மத்தியில் குவித்து தியானம் செய்தால் உடம்பில் உள்ள அனைத்து பிராணவாயுவும் அந்த இடத்தில் குவிந்து உங்களுக்கு கண்ணை மூடிக்கொண்டு இரு கண்விழிகளும் மூக்கினுடைய மையப்பகுதியை பார்க்குமாறு தியானம் செய்து கொண்டிருந்தால் அந்த புருவ மத்தியில் ஜோதி வடிவத்திலுடைய சிவனுடைய திருக்கூத்தை பார்க்கலாம். அதான் மானுடராக்கை வடிவு திருக்கூத்தே. அற்புதமான சிதம்பர ரகசியத்தை நீ உன் உடம்பிலேயே தரிசிக்கலாம். அதான் 6 ஆதாரங்களில் நிலை பெற்று 7வது ஆதாரத்தை துரியத்துல சிவசக்தியாக கலிநடம் புரிகின்றான். சிவசக்தியாக கலிநடம் புரிகின்றான். 6 விரிந்தனன் ஏழும்பர் சென்றனன். 6 ஆதாரங்களிலும் நிலை பெற்று, 6 ஆதாரங்களிலும் நிலை பெற்று 7வது ஆதாரமான துரியத்தில், அதாவது துரியம் என்பது நம்ம தலைக்கு மேலே 12 அங்குலத்தில் இருக்கக்கூடியது. நீங்க ஒவ்வொரு ஆதாரமாக தியானம் பண்ணி இறைவனை தரிசித்துக் கொண்டே வந்தால் அந்த துரியத்தில் சிவசக்தியினுடைய தாண்டவத்தை பார்க்கலாம்.
சிவசக்தியினுடைய முடிவிலா பேரானந்த கூத்தை கண்டுகளிக்கலாம். இதுதான் சிதம்பர ரகசியத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டியது. இறைவன் பஞ்சபூதங்களினுடைய அம்சமாக இருக்கிறான். அதில் சிதம்பரத்தில் ஆகாய வடிவத்தில் இருக்கிறான். எல்லை இல்லாதான், ஏகன் அநேகன், அவன் எல்லை இல்லாதவன், ஆகாய வடிவத்தில் இருக்கிறான் என்று உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த ஆகாய வடிவத்தில் உள்ள இறைவனை நாம் நம் உடம்பிலேயே கோயில் கொண்டான் என்பதையும் உணர வேண்டும். உடம்பிலேயும் அவனை தரிசிக்கலாம். முதன் முதல்ல பாடங்களை படிப்பிப்பதற்காகத்தான் கோயில்கள் அமைக்கப்பட்டு அந்த தத்துவங்களை புரிய வைக்கப்படுகின்றன. தத்துவங்களை புரிந்த பின்பு நாம் உடம்புக்குள்ளே கோயில் கொண்டுள்ள உத்தமனை நாம் தரிசிக்க பழகி கொண்டிருந்தோம் என்றால் நாடும் நகரமும் நற்று கோயிலும் தேடி திரிந்து சிவபிரான் என்று பாடுமின் பாடி பணிமின் பணிந்தபின் கூடிய நெஞ்சத்து கோயிலா கொள்மினே என்று கொள்ள வேண்டும். முதல்லதான் எல்லா இடங்களும் ஊர் ஊரா போய் சாமியெல்லாம் அங்க உள்ள கோயில் குளங்களை எல்லாம் பார்த்து சாமி கும்பிட்டு இந்த தத்துவங்களை அறிஞ்ச பிறகு உன்னுடைய உள்ளத்திலேயே அவனை தரிசிக்க பழகி கொண்டே ஆனால் எங்கும் செல்ல வேண்டியதில்லை. ஆக இந்த சிதம்பர ரகசியம் என்பதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, சிதம்பரத்தில் எல்லையில்லாத ஆகாய வடிவமாக இறைவன் இருக்கிறான். அந்த இறைவனை நாம் நம்மளுடைய உடம்பிலும் கண்டுகொள்ளலாம். உள்ளம் பெருங்கோயில் ஊனடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காலா மணிவிளக்கே. அதனால உடம்பிலேயே அந்த சிவனையும் காண முடியும், உடம்பிலேயே அந்த திருத்தாண்டவத்தை நாம் கண்டு ரசிக்க முடியும். ஆக சிதம்பர ரகசியம் என்பது ஆகாய வடிவில் எல்லையில்லாதல் உள்ள இறைவனே இறைவனே என்பதுதான் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த உரையை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.